உங்களுக்கு நான் என்ற குறை வச்சேன் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தேனா ஏன் இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் கொண்டாடி சேலை தின்னு இருக்கீங்க சரி அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடகை போய் தின்னு இருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க இங்க ஒரு கருத்தை குட்டை வச்சு உட்காந்துட்டு வாய கிண்டது அண்ணே ஒரு சின்ன சந்தேகம் அது மாதத்துக்கு மானத்துல இருந்து எங்க வருது மனமே வருது மலையில இருந்து எங்க வருது பள்ளத்துக்கு வருது பள்ளத்துல இருந்து எங்க போகுது ஆத்துக்கு போகுது ஆத்துல இருந்து எங்க போகுது கடலுக்கு போகுது கடலுக்கு குடிங்க இன்னைக்கு இதுல இதே தண்ணி தானே கடலுக்கு போகுது முடிவர் தீட்டு கொடுத்த மாதிரி கொடுத்து பண்ற

கவுண்ட்ரே பம்பர வளையத்துல ஜெய்ச்சுது நானே தோத்துறேன்டா பசங்க. பொங்க இங்கே செல்லாது. என்ன புள்ள? இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன். நீங்க आकर போட்டு வெளிய எடுத்து ஜெய்ச்சிட்டீங்கன்னா இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்கட்டே கொடுத்துறேன். பொங்க சாரி அப்படி. ஆமா வெளிய இல்ல. சரி சரி. அம்மா, அப்பாடி நான் மிங்கா

இந்த காலத்துல ஏவண்டா போட்டி துக்குறது பத்து ரூபா பேச வரும் ஐயா என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா ஹயோ கூட்டி இருக்காயா

அப்படி என்னைய தாப்பன்னே என்ன மாதிரி கேள்வி வாயில குளுக்கிட்டி வச்சிருக்கே இனி வாயில எதுக்குடா குளுக்கிட்டி வச்சிருக்கே எنت கேட்டானுங்க ஆனா ஒன்னு ஆனா ஒன்னு ரெண்டு இனிமே கொடுத்து நான் ஒண்ணுமே ஒண்ணுமே இதுக்கு முன்னாடி காய் இது இதுக்கு முன்னாடி வாழக்காய என் மாம்பழம் மாங்காய் இதை கேட்ட இதுக்கு போட்டு அடிக்கிறாய் அறிவு கேட்ட பெரிய ஒரு விஷயத்தை கேட்டுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற இப்படி ஒரு அறிவான்னு பொறாமட நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்தலயே நீ உட்கார்ந்துக்கு உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்ன என்னன்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா அ ஐயோ கேவலத்துக்கு என்ன பலி சொல்ல மாட்டேங்கறீங்களே இதுமே யாரோ எடக்கு புடுகா பேசி ஜனங்களோட வந்த மாகனே சுடுபொடி வெச்சி யாரு தெய்வானே என்ன மணி இவ்வளவு குஜியா ஓடியார என் தங்கச்சி படிச்சு போட்டு ஊர்ல இருந்து வரா அடம் ஒக்கம் அக்கா அவ நான் கந்தலோட நின்னா பாவம் அக்கா கஷ்டப்படுது நினைக்கும்ல அதுக்கு தான் துவைக்க போட்டு துணில இருந்து வாங்கிட்டு போலான்னு வந்தேன் மணி தங்கச்சிய படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு நினைச்சது சாதிச்சு புட்டியாமணி இந்த பாரு உன் தங்கச்சி வர்ற இன்னைக்கு எவ்வளவு பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா நான் எடுத்து கொடுக்குறேன் இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போய் உன் தங்கச்சி முன்னாள் இல்லாமணி ஐயோ அதெல்லாம் வேணாம் எனக்கு என்ன சளி போதும்

நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊர் பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறையா இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல இங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்கோ அது ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல இவனுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏம்புள்ள போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச நம்பாதீங்கடா இவ தொல்ல தாங்க முடியாம போயிட்டா அந்த மாதிரியார போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசம் நம்மளுக்கு ஆகாது ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறது ஒரு மணி நேரமும் இங்கே நல்லா வச்சு பாத்து போடுங்க உங்களை எப்படி சமாளிக்கிறது எனக்கும் தெரியும்

நீ <laughs> <laughs> <laughs>

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்ப தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான் நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அதை வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்யறேன் பாட்டுமா தம்பி இதனால ஊர்ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அருக்காணி பேத்தி ஆவண பக்க தெய்வான சக்கர கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால போய் வந்து வைக்க சொல்லி இருக்காங்க

அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணு